லட்சத்திற்காக போட்டியிடும் அரசியலுக்கு மத்தியில் லட்சியத்திற்காக போட்டியிடும் உங்கள் கட்சி SDPI. மதுவில்லா மகத்தான தமிழகத்தை உருவாக்க, ஊழலில்லா உன்னத இந்தியாவை உருவாக்கிட, அடித்தட்டு மக்களின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலித்திட வாக்களிப்பீர் ஆட்டோ சின்னத்தில். எதிர்கால உன்னத இந்தியாவை தேர்ந்தெடுக்க, மதவெறியை மாய்த்து மாற்றம் காண வாக்களிப்பீர் ஆட்டோ சின்னத்தில். வீழ்ச்சியில் கிடக்கின்ற நம் தொகுதி எழுச்சியை நோக்கி சென்றிட நம்முடைய வாழ்க்கை உறுதிக்காக போராடும் உங்கள் கட்சி SDPI. வஞ்சிக்கப்பட்ட விவசாயத்தை வளர்த்திட, தாமிரபரணியை பாதுகாத்திட நமது வேட்பாளர் முகமது முபாரக் அவர்களுக்கு ஆட்டோ சின்னத்தில் வாக்களிப்பீர். தமிழகத்தின் உரிமைக்காக, மீனவர்களின் பாதுகாப்பிற்காக, ஈழத் தமிழர்களுக்காக, விலைவாசி உயர்விற்கு எதிராக, தலித் சிறுபான்மை மக்களின் நலனுக்காக, அணு உலைக்கு எதிராக தொடர்ந்து போராடும் SDPI கட்சியின் வெற்றி வேட்பாளர் முகமது முபாரக் அவர்களுக்கு ஆட்டோ சின்னத்தில் வாக்களிப்பீர், வெற்றி பெறச் செய்வீர்.
நடைபெறப் போகிற இந்த நாட்டினுடைய 16வது நாடாளுமன்ற தேர்தல், நாம் வாழுகிற இந்த தேசம் சுதந்திரமடைந்ததற்கு பிறகு 15 நாடாளுமன்ற தேர்தல்கள் நடந்து முடிந்து 15 ஆட்சியாளர்களை நாம் தெரிவு செய்து ஆட்சியை அவர்களது கரங்களிலே ஒப்படைத்து இப்போது 16வது நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்கவிருக்கிற இந்த தருணத்தில் இன்றைக்கு வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் SDPI கட்சியினுடைய வேட்பாளராக எங்களது கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் நிஜாம் மொஹிதீன் அவர்களை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறோம். அன்பிற்குரிய நிஜாம் மொஹிதீன் அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர் என்பதற்காக கட்சி உங்களிடத்திலே வேட்பாளராக நிறுத்தவில்லை.
மிகப்பெரிய லட்சாதிபதி என்பதற்காக நாங்கள் இவரை உங்களுடைய வேட்பாளராக நிறுத்தவில்லை. ஒரு லட்சியத்திற்காக பணியாற்றுகிற துடிப்பும் ஆர்வமும் அவரிடத்தில் இருக்கிறது என்கிற காரணத்தினால் நிஜாம் மொய்தீன் அவர்களை நாங்கள் மக்கள் பணியாற்றுவதற்காக வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். ஒரு கோடீஸ்வரர் என்பதற்காக இவரை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தவில்லை. தெருக்கோடியிலே வாழுகிற மக்களுடைய பிரச்சனைகள் அவருக்கு புரியும் என்பதற்காக, ஒரு கொள்கையோடு ஒரு லட்சியத்தோடு பயணிக்கிற ஆற்றல், அந்த தைரியம் அவரிடத்தில் இருக்கிறது என்பதற்காக இவரை நாங்கள் இன்றைக்கு வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். நான் இதை குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம், இன்றைக்கு வேட்பாளர் ஆகுவதற்கு என்று ஒரு தகுதியை அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் வைத்திருக்கிறார்கள். சீட்டு கேட்டாலே முதல் கேள்வி என்னது? நீ எவ்வளவு செலவு செய்வாய்? எவ்வளவு என்றால் நீங்கள் ஏதாவது நினைத்து விடக்கூடாது. அது ஆயிரமோ லட்சமோ அல்ல, எத்தனை கோடிகள் உன்னிடத்தில் இருக்கிறது. சில வேட்பாளர் இந்த கேள்வியை கேட்கிற போது சூட்கேஸ்களை கையிலே கொண்டு வந்து, இதோ இருக்கிறது 25 கோடி ரூபாய், இந்த 25 கோடி ரூபாயை எனது சார்பாக நான் செலவு செய்வேன். வேட்பாளருக்கு தகுதி மக்கள் பணியாற்றுவது என்று நீங்கள் ஒருவேளை வழங்கி வைத்திருப்பீர்கள். ஆனால் உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வருகிற கட்சி என்ன வழங்கி வைத்திருக்கிறது என்று சொன்னால், இங்கே வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு அடிப்படை தகுதி நீ கோடீஸ்வரனாக இருக்க வேண்டும். 50 கோடி ரூபாயை நீ செலவு செய்ய வேண்டும். ஒருவர் நல்ல வேலை செய்யக்கூடியவர் 1 கோடி ரூபாய் நான் செலவு செய்யறேன் என்று சொல்லுகிறார். இன்னொருவர் மாடி விட்டு சீமான், தெருக்கோடியிலே அவர் நடந்து பழக்கமே கிடையாது. அவரது அந்த காண்டசோ காரோ BMW காரோ இந்த தெருக்களுக்குள்ளேயே வராது. அவர் நான் 40 கோடி ரூபாய் செலவு செய்வேன் என்று சொன்னால், இந்த கட்சிகள் சீட்டு கொடுப்பது மக்கள் பணியாற்றுகிற, மக்களுக்காக உழைக்கிற 1 கோடி ரூபாய் செலவு செய்கிற ஒரு நல்லவருக்கு அல்ல, 50 கோடி ரூபாய் செலவு செய்கிற, 40 கோடி ரூபாய் செலவு செய்கிற, தனது சொத்துக்களை பாதுகாப்பதற்கு இந்த அரசியலை வியாபாரமாக நினைத்து இன்றைக்கு அரசியலுக்கு வருகிற ஒருவருக்குத்தான் இன்றைக்கு சீட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, எனவே நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இருப்பது இவருக்கு நாங்க வச்சிருக்கிற தகுதி, கடந்த 15-20 ஆண்டு காலமாக சமூகத்திற்காக, சமுதாயத்திற்காக, இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டினுடைய எதிர்காலத்திற்காக அவர் போராடி கொண்டிருக்கிறார், அவர் உழைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் பணி செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவு படிப்படியாக அவர் பல்வேறு பொறுப்புகளை வகித்து இன்றைக்கு Social Democratic Party of India என்கிற இந்த தேசிய அரசியல் பேரியக்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் என்கிற பதவியிலே இன்றைக்கு மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்.
எனவே உங்களுக்கு யார் வேண்டும் இது நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டியது. அன்பிற்குரிய பெருமக்களே, நாங்கள் முடிவு செய்யக்கூடிய விஷயம் அல்ல. ஏனென்றால் இங்கே இந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெறுகிற காரணத்தினால் தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. நாங்கள் கோடிக்கணக்காக சம்பாதிப்பதற்கு இந்த தேர்தலை முதலீடாக நாங்கள் கருதவில்லை, வியாபாரமாக கருதவில்லை. ஏன்னா 5 பைசா நாங்கள் சொந்த காசை செலவழிக்கிறதும் இல்லை. வேட்பாளர் 5 பைசா வரைக்கும் அவர் செலவு செய்ய மாட்டார். மற்ற கட்சியில வேட்பாளர் தான் செலவு செய்யணும். வேட்பாளர் எக்ஸ்ட்ரா கட்சிக்கு நன்கொடையும் கொடுக்கணும். ஆனால் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுடைய ஆர்வம் மிகுந்த தொண்டர்கள் காசுகளை செலவழித்து பணங்களை கொடுத்து இதோ இந்த வேட்பாளரை மக்களுக்காக பணியாற்றுவதற்காக இங்கே முன்னிறுத்தி இருக்கிறார்கள்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
50 கோடி ரூபாய் செலவு செய்யறதுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்க அந்த வேட்பாளர்களுக்கு நான் கேட்கிறேன், 40 கோடி ரூபாயை செலவு செய்வதற்கு அவருக்கு என்ன நேர்ந்தது? 50 கோடி ரூபாயை செலவு செய்யக்கூடியவன் 500 கோடி ரூபாய் உங்களுடைய பணத்தை கொள்ளையடிப்பான், மக்களுடைய பணத்தை ஏய்த்து பிழைப்பான். மக்களுடைய பணங்களை கொள்ளையடிக்கிற இந்த அரசியல் வியாபாரிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா? உங்களுக்காக உழைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு நிற்கிற இந்த நிஜாம் மொஹிதீன் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, நான் அன்போடு உங்களுக்கு சொல்லிக் கொள்வது, யார் ஜெயிக்கப் போகிறார் என்பது முக்கியமல்ல, யார் ஜெயிக்கப் போகிறார் என்பது முக்கியமல்ல. நான் நல்லவன், எனது வாக்கு ஒரு நல்லவருக்கு கிடைக்க வேண்டும் என்பதை நீங்கள் மிக முக்கியமாக கருதிக் கொள்ளுங்கள். எனது ஒரு ஓட்டு இந்த நாட்டை கொள்ளையடிக்கக்கூடிய கொள்ளையர்களுக்கு சென்று விடக்கூடாது. எனது வாக்கு மக்களை பிளவுபடுத்துகிற மதவெறி சக்திகளுக்கு சென்றுவிடக் கூடாது. எனது வாக்கு மக்கள் பணத்தை ஊழல் செய்கிற ஒரு ஊழல்வாதிக்கு சென்றுவிடக் கூடாது. நான் வாக்களிக்கக்கூடியவன் அவன் தோற்றாலும் பரவாயில்லை, அவன் ஜெயித்தாலும் பரவாயில்லை, நான் ஒரு முறைகேடாக நடக்கக்கூடிய ஒருவனுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் என்கிற உறுதியை எடுத்துக் கொள்வதற்கு நீங்கள் தயாரா? அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த எண்ணத்தில் இந்த தேர்தலை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று அன்போடும் பணிவோடும் நாட்டு மக்களை, சமுதாய மக்களை, அனைத்து சமுதாய மக்களை நான் அன்போடும் பணிவோடும் ஆரம்பமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். 16 தேர்தல்களில் உலகம் உற்று நோக்காத அளவிற்கு இந்த தேர்தல், இந்த நாட்டினுடைய தேர்தல் உலகத்தையே இந்தியாவின் பக்கம் ஈர்த்திருக்கிறது. என்ன காரணம்? இன்றைக்கு இந்த நாட்டில் மோடி என்கிற நபர் பிரதமராக வந்து விடுவார் என்கிற அச்சம் நமது நாட்டுக்கு மாத்திரமல்ல உலகத்திற்கே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
மோடியும் பாரதிய ஜனதாவும் இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் அவர்கள் எதிரிகள் என்று யாரும் கருதி விடாதீர்கள். பாரதிய ஜனதா கட்சி, நரேந்திர மோடி என்கிற இந்த கட்சிகள் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் அவர்கள் விரோதிகள். இந்த தேசத்தினுடைய எதிர்காலத்திற்கு அவர்கள் விரோதிகள். இந்த தேசத்தினுடைய எதிர்காலத்திற்கு அவர்கள் மிகப்பெரிய ஆபத்து. அன்பிற்குரிய பெருமக்களே, அவர்கள் மனு தர்மம் என்கிற பிராமணியத்தை முன்னிறுத்துகிற ஒரு அரசியல் பேரியக்கம் அது. இந்த தேசத்திலே வாழுகிற தலித்துகளுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், நீங்கள் யாராக இருங்கள், நீங்கள் நாடாராக இருங்கள், நீங்கள் வன்னியராக இருங்கள், நீங்கள் தேவர்களாக இருங்கள், யாராக இருங்க, ஆனால் அவர்கள் இந்த நாட்டிலே வாழுகிற இந்துக்களுக்கு அவர்கள் விரோதி. நீங்க வேற ஒண்ணு நான் சொல்லல, ஒன்னே ஒண்ணு மட்டும் உதாரணமா சொல்றேன். தமிழ்நாட்டில் அவர்கள் எத்தனை இடத்துல இன்னைக்கு போட்டியிடுகிறார்கள்? 7 தொகுதி. 8ல 1 போய் 7, 7 தொகுதி. 7 தொகுதியில 4 வேட்பாளர்கள் பிராமண வேட்பாளர்கள். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே 1% கூட இல்லாத அந்த பிராமண சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு 7% இருக்கிற 7 தொகுதியில் போட்டியிடுகிற பாரதிய ஜனதா கட்சி 4 தொகுதிகளை இன்றைக்கு அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது, தேர்தலிலே வாய்ப்பளித்திருக்கிறது என்று சொன்னால், இதர பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள் மிகச் சரியாக இந்த கட்சியை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். Social Democratic Party of India என்பது முஸ்லிம்களுக்கான கட்சி அல்ல. அப்படி யாராவது நினைத்திருந்தால் அதை நீங்கள், அந்த எண்ணத்தை நீங்கள் இன்றோடு விட்டுவிடுங்கள். SDPI கட்சி என்பது இந்த தேசத்திலே வாழுகிற முஸ்லிம்களுக்கான கட்சி, இந்துக்களுக்கான கட்சி, கிறிஸ்துவர்களுக்கான கட்சி, அனைத்து சமுதாய மக்களுக்கான கட்சி. ஆனால் நாங்கள் எதிர்ப்பது ஒரே ஒரு ஆட்களை மாத்திரம்தான். இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்கு, இந்த நாட்டினுடைய நல்லிணக்கத்திற்கு, இந்த தேசத்தினுடைய சகோதரத்துவத்திற்கு ஊறு விளைவிக்கக்கூடிய பாரதிய ஜனதா கும்பலை மாத்திரம்தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர அதிலே நாங்கள் உறுதியாக இருப்போம். அதில் எங்களுக்கு எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. காரணம், அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரி என்பது மாத்திரமல்ல, இந்த தேசத்திற்கு அவர்கள் விரோதிகள். அவர்களுக்கு பாரம்பரியம் கிடையாது. கேளுங்கள் அவரிடத்துல, இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டம் நடக்கும் போது நீங்க எங்கப்பா இருந்தீங்க? உங்களது மூதோர்கள் என்ன செய்தார்கள்? உங்களது மூதாதையர்கள் என்ன செய்தார்கள்? உங்களது தலைவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டு பாருங்கள். இன்னைக்கு இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை, சுதந்திர நாளை கொண்டாடாத ஒரு இயக்கம் இந்த தேசம் முழுவதும் இருக்கிறது என்று சொன்னால் அது RSS என்கிற இந்த தேசத்திற்கு எதிரான பயங்கரவாத இயக்கம். எனவே தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இவர்கள் சுதந்திரத்திற்கு போராடாதவர்கள், இன்றைக்கும் சுதந்திர கொடியை ஏற்றாதவர்கள், ஏற்ற மாட்டாங்க.
இன்றைக்கும் தலித்து மக்களை அவர்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை கடைசி வரைக்கும் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், அந்த சமூகத்தை முன்னேற விடாமல் தடுத்தவர்கள், அம்பேத்கருடைய கோரிக்கையை ஏற்க மறுத்தவர்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு அழிவு சக்தி, அபாய சக்தி இந்த தேசத்தினுடைய ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பது இந்த தேர்தலிலே மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு தோட்டத்திலே பல மலர்கள் எப்படி மலர்கிறதோ அதே போன்று இந்த தேசத்திலே முஸ்லிம்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் பல்வேறு ஜாதியை சார்ந்தவர்களும் ஒற்றுமையோடு அண்ணன் தம்பி உறவுகளோடு அவர்கள் வாழ வேண்டும். அந்த நிலை தொடர வேண்டும். இந்தியாலேயே வேற எந்த மாநிலம் கிடையாதுங்க தமிழ்நாட்டை மாதிரி மாமா மச்சான் உறவு கொண்டாடி முறையோடு அழைக்கிற, மாமான் என்றும் தாத்தா என்றும் மச்சான் உறவு முறைகளை சொல்லி அழைக்கிற ஒரு சமுதாயம் இந்த இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலமும் கிடையாது. அன்பிற்குரிய பெருமக்களே, எனவே அந்த மாமான் மச்சான் உறவு முறை தொடர வேண்டும். அதுக்கு இழுக்கு வந்து விடக்கூடாது, அதற்கு தடை வந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியை நாங்கள் எதிர்க்கிறோம். நாங்க பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறதுனால வேறு இந்துக்களுக்கு அச்சம் வர வேண்டிய அவசியம் இல்லை. எஸ்டிபிஐ கட்சி தான் இங்கே சுற்றி வாழுகிற இந்து சமுதாயத்துடைய மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம், உங்களுக்கு பாதுகாப்பு Social Democratic Party of India. ஒரு ஈ எறும்பு கூட அவற்றிலிருந்து கூட உங்களை பாதுகாப்பதற்கு எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொண்டர்கள் களமிறங்கி உங்களுக்காக போராடுவார்கள். வந்து சொல்லி பாருங்கள், எஸ்டிபிஐ கட்சியினுடைய தொண்டர்கிட்ட எந்த சமுதாய மக்களாக இருக்கட்டும், நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். ஆனா கொஞ்சம் பேர் பூச்சாண்டி காட்டுவான், உங்களை பயமுறுத்துறதுக்கு கொஞ்சம் பேர் வருவார்கள். அந்த பயமுறுத்தல்களுக்கு, அந்த ஏமாற்று வார்த்தைகளுக்கு உங்களை சதி செய்வதற்கு அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அதற்கு நீங்கள் ஏமாந்து போய் விடாதீர்கள். எனவே இந்த ராயபுரத்தினுடைய ஒட்டுமொத்த வாக்குகளும் எஸ்டிபிஐ கட்சியுடைய வேட்பாளர் நிஜாமுதீன் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக விழும் என்று சொன்னால் 540 தொகுதியில இந்த வடசென்னை மாவட்டத்தை ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்க்கிற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அன்பிற்குரிய பெருமக்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளவு மோசமான ஒரு சந்தர்ப்பவாத ஒரு அரசியல் இந்த தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. கருப்பு துண்டை போட்டுட்டு சில பேர், இந்த கருப்பு துண்டு எதுக்குங்க அடையாளம்? எதுக்கு அடையாளம்? கருப்பு துண்டு என்பது பெரியார் உருவாக்கிய அந்த சுயமரியாதை கருத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பதற்கு அடையாளம்.
எந்த பெரியார் பார்ப்பன அந்த பணியாக்களை, சங் பரிவார பாசிசுகளை வேரோடும் வேரடி மண்டோடும் இந்த தேசத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்பதற்கு போராடினாரோ அவருக்கு வழி வந்தவன் சொல்லிட்டு அவர் படத்தை போட்டுட்டு கருப்பு துண்டை மேல போட்டுட்டு இன்னைக்கு பண்டார பணியாக்களோடு கைய தோல்ல போட்டுட்டு இன்னைக்கு வைகோவை போன்றவர்கள் மக்கள் எல்லாம் இவர் ஏன் இப்படி சைக்கோவா போனாருன்னு மக்கள் எல்லாம் பேசுகிற அளவிற்கு எவ்வளவு அநாகரிகம், எவ்வளவு சந்தர்ப்பவாதம். அன்பிற்குரிய பெருமக்களை, இன்னொரு பக்கம் பார்த்தா ஒரு பக்கம் அம்மையார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வாக்கு கேட்டு வருகிறார். அவர்கள் நம்ம அந்த காலத்து அல்லி ராணி என்கிற அந்த நினைப்பு, மகாராணி என்கிற அந்த நினைப்பு. அன்பிற்குரிய பெருமக்களே, காலு தரையில பட்டுட்டா இந்த தரைக்கு தீட்டு வந்து விடுமோ என்னமோ தெரியவில்லை. காலு தரையிலேயே பற்றக்கூடாது, அப்படியே ஹெலிகாப்டர்லயே வந்து அப்படியே இறங்கி இறங்குற இடத்துல இருந்து மேடை வரைக்கும் அப்படியே பட்டு கம்பளத்தை விரித்து அப்படியே போய் நின்று மக்களிடத்திலே மக்களை சந்திப்பதற்கு கூட ஆட்சியாளர்களுக்கு எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் என்ன பாடுபட்டு இருக்கிறான், மின்சாரம் இல்ல. சென்னை மக்கள் ஏதோ கொடுத்து வைத்தவர்கள், சென்னை மக்கள் கொடுத்து வைத்திருக்கிறீர்கள். 8 மணி நேரம் 10 மணி நேரம் கிராமப்புறங்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இன்னைக்கு மின்சாரம் இல்லை. அங்க போய் கேட்டு பார்த்தா மக்கள் கதறுகிறார்கள். கோவையிலும் திருப்பூரிலும் ஈரோட்டிலும் இருக்கிற குறு சிறு தொழில் நிறுவனங்கள் தமிழ்நாட்டை விட்டுட்டு இங்கே நம்ம தொழில் செய்ய முடியாதுன்னு சொல்லி கர்நாடகாவுக்கு போயிட்டு இருக்கிறான். மின்சார தட்டுப்பாடு, மக்களுடைய வியர்வையை, மக்களுடைய கஷ்டத்தை நஷ்டத்தை பற்றி கவலைப்படாமல் அந்தரத்திலே பறந்து இன்றைக்கு வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிற இந்த அம்மையார் அவரது வேட்பாளர் அதிமுகவிற்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா? அன்பிற்குரிய பெருமக்களே, அல்லது வேட்பாளர் சுட்டி காட்டினது மாதிரி போன தடவை ஒரு வேட்பாளரை நிறுத்தி வடசென்னை பக்கம் கூட திரும்பி பார்க்காமல், வடசென்னை பகுதியில கால் வைத்து படுக்காமல் இன்னைக்கு அடுத்த தேர்தலில் மீண்டும் போய் நிக்கணுமே, எந்த முகத்தை வலிச்சுட்டு இந்த தொகுதி மக்களை போய் சந்திக்கிறது என்று வெக்கப்பட்டு கேவலப்பட்டு இந்த தொகுதியே வேண்டாம் என்று சொல்லி தென் சென்னையில போய் இன்னைக்கு போட்டியிட்டுக் கொண்டிருக்கிற திமுகவினுடைய இன்னொரு வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்களா? யாருக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்கள்? அன்பிற்குரிய பெரிய மக்களே, இன்னொரு பக்கம் பார்த்தா தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து, மிகப்பெரிய பொறுப்புங்க. ஆளுகிற கட்சி செய்கிற தவறுகளை தட்டி கேட்கிற அந்த உரிமையை மக்கள் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ விஜயகாந்த் அவர்களுக்கு இன்னைக்கு வழங்கியிருக்கிறார். மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். தெரியாதனமா இன்னைக்கு அவர் அன்னைக்கு ஏற்பட்ட அன்னைக்கு இல்ல, ஆரம்பத்திலிருந்து இருக்கிற தள்ளாட்டம் இன்றைக்கு வரைக்கும் அவர் தள்ளாடி கொண்டே இருக்கிறார்.
காமெடி டிவியை யாரும் பார்க்கிறேன்னா இப்ப மக்கள்லாம் காமெடி டிவியே பார்க்கறது இல்லை. அது என்ன டிவிலாம் உண்டு? காமெடி டிவி, சிரிப்பொலி டிவி எல்லாம் இப்ப பார்க்கறதே இல்லை. கேப்டன் டிவியை திருப்பி வச்சு பார்த்துட்டே உட்கார்ந்துட்டு இருக்கான். கூடி நின்று சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள், சத்தமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என்னன்னு பார்த்தா விஜயகாந்த் பேசிட்டு இருக்காரு. கேப்டன் டிவி எல்லாம் லைவா ஓடிட்டு இருக்குது. சிரிப்பு டிவி காரர்கள் எல்லாம் இனிமே டிவியை மூடி விடுவார்கள் என்கிற அளவிற்கு மக்கள் பார்த்து பார்த்து கதறி கதறி சிரிக்கிறான். எவ்வளவு மோசமாக இந்த தமிழகத்தினுடைய பிரச்சனையை உறுதியாக நின்று சட்டசபையிலே பேசுவதற்கு வக்கற்ற வகையற்ற ஒரு எதிர்க்கட்சி என்கிற ஸ்தானத்தையே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமான ஒரு நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிற ஒரு கட்சி இன்றைக்கு தனது வேட்பாளரை இந்த தொகுதியிலும் நிறுத்தி இருக்கிறது. கம்யூனிஸ்டுகளுடைய நிலையை நினைச்சா உண்மையே அழுகிறதா சிரிக்கிறதான்னே தெரியல. அவ்வளவு அப்பாவிகளா. இதுக்கு முன்னாடி வட சென்னையில நின்று ஜெயித்த கம்யூனிஸ்டுகள், அவங்களுடைய நிலை, அவர்களுடைய கொள்கையினுடைய நிலை, அந்த அம்மாவை நம்பி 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 கடைசி வரைக்கும் இருந்து கடைசியில கைவிட்டு வேற வழி இல்லாம நாங்களும் நிற்கிறோம் என்பதற்காக உங்களிடத்திலே வாக்கு கேட்டு கம்யூனிஸ்டுகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம வட சென்னை ஒருவேளை கம்யூனிஸ்டுகள் ஜெயிச்சதுனால தானோ என்னவோ தெரியல, இன்னும் கேரளால இருக்கிற நகர்களை போல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற மாதிரி தான் நம்ம வட சென்னை இன்னும் இருக்கு. கம்யூனிஸ்டுக்காரர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் ஜெயித்திருக்கிறார்களோ, எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ரோடும் இங்க இருக்கக்கூடிய பஸ் வசதியும் இந்த அடிப்படை வசதிகள் எல்லாம் எல்லா இடத்திலும் இதே மாதிரிதான் இருக்கும். வளர்ச்சியே இருக்காதுங்க. யதார்த்தமான உண்மை. அன்பிற்குரிய பெருமக்களே, எனவே யாருக்கு நீங்கள் வாக்களிக்க போகிறீர்கள்? உங்களது வாக்குகளை பெறுவதற்கு தகுதியுள்ளவர்கள் யார்? நான் கேட்கிறேன். எங்க கட்சி ஊழலுக்கு எதிரான கட்சி. எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம். ஊழல் செய்யாதவர்களை எங்களது கட்சியிலே நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்று சொல்லுகிற தைரியம் திராணி திமுகவுக்கு இருக்கிறதா? அதிமுகவுக்கு இருக்கிறதா? விஜயகாந்தால சொல்ல முடியுமா? அன்பிற்குரிய பெருமக்களே, யாராலையும் சொல்ல முடியாது. ஊழல் என்பது இன்றைக்கு அதிகாரபூர்வமாக மாறி போய்விட்டது. கமிஷன் வாங்குவது என்ன, எதா இருந்தாலும் 20% கமிஷன் இன்னைக்கு அதிகாரபூர்வமாக எழுதப்படாத சட்ட விதியாக மாறி போய்விட்டது. சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியா, பாராளுமன்ற உறுப்பினருடைய நிதியா, அரசு ஒதுக்குகிற நிதிகளா, எது எல்லாத்திலையும் கமிஷன். 20% போகதா 80%, அதுல கான்ட்ராக்டுக்காரனுக்கு 20%, மொத்தமா 50% நிதியினுடைய அளவிற்குத்தான் இன்றைக்கு இந்த நாட்டில் பணி நடந்து கொண்டிருக்கிறது.
1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது என்று சொன்னால் அங்கே நிறைவேற்றப்படுவது வெறும் 50,000 கோடி ரூபாய். 50,000 கோடி ரூபாயை இந்த அதிகாரிகளும் இந்த நாட்டுடைய ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஊழலை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உள்ள போகல, போனேன்னா நேரம் காணாது. எந்த ஊழலை பத்தி பேசுறது? யார் செய்த ஊழலை பத்தி பேசுறது? அம்மாவனுடைய சொத்து குவிப்பு வழக்கை பத்தி பேசுறதா? அல்லது திமுகவினுடைய ஊழல்களை பற்றி பேசுவதா? அல்லது இந்த நாடு முழுவதும் காங்கிரஸ்காரர்கள் ஊழல் என்பதற்கே இன்றைக்கு இலக்கணம் வகுத்துக் கொண்டிருக்கிற காங்கிரஸ்காரர்கள் செய்திருக்கிற அந்த ஊழல்களை பற்றி பேசுவதா? லட்சக்கணக்கான பேர்கள் தங்களது உடமையை இழந்து, தங்களது உயிர்களை இழந்து, தங்களது பொருளாதாரத்தை விலையாக கொடுத்து இந்த தேசத்தினுடைய விடுதலையை பெற்று தந்தார்களே. 65 ஆண்டு காலமாக சுதந்திர இந்தியாவை ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்கள்? வெள்ளையனாவது கொஞ்சம் போலதான் கொள்ளையடிச்சான். கணக்கிட்டு பார்த்தால் இந்த காங்கிரஸ்காரர்களும் பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்களும் இந்த மாநில கட்சிகளும் கொள்ளையடித்து இருக்கிற அந்த அளவுகளை எல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தால் பேசாம இந்த நாட்டினுடைய ஆட்சி பொறுப்பை மீண்டும் வெள்ளையர்களுடைய கரத்திலேயே கொடுத்து விடலாமோ என்று எண்ண தோன்றும். வேண்டாம், அந்த வெள்ளை என்ற மீண்டும் கொடுத்துட வேண்டாம். அதுக்குதான் இன்றைக்கு SDPI கட்சி, Social Democratic Party of India, தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, டெல்லி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கு வீறு கொண்டு எழுந்து இன்றைக்கு தைரியத்தோடும் அர்ப்பணிப்பு உணர்வோடும் தியாக உணர்வோடும் மக்களுக்காக பணியாற்ற, மதவெறி சக்திகளிடமிருந்து இந்த தேசத்தை மீட்டெடுக்க, கொள்ளைக்காரர்களிடமிருந்து இந்த தேசத்தை மீட்டெடுக்க, அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து எல்லா சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு இந்த தேசத்திலே படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறது Social Democratic Party of India. SDPI கட்சி சந்திக்க போகிற முதலாவது நாடாளுமன்ற தேர்தல் இந்த தேர்தல். துவங்கி 5 வருடமேயான SDPI கட்சியினுடைய கூட்டத்திற்கு தான் பிரியாணி பொட்டலம் கொடுக்காமல் 1000 ரூபாயை கொடுக்காம இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே நீங்கள் திரண்டிருக்கிறீர்கள். நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கிற எழுச்சிக்கு இது அத்தாட்சி. இது அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த நாடு முழுவதும் இந்த நாட்டிற்காக போராடுவதற்கு தயாராக லட்சக்கணக்கான இளைஞர்களை, இளைஞர் பட்டாளத்தை, ராணுவத்தை Social Democratic Party of India இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. நாட்டுக்கு பணி செய்வதற்கு என்ன பிரச்சனைனாலும் SDPI கட்சியினுடைய தொண்டனை நீங்கள் அழையுங்கள். அதிகாரிகள் முறைகேடு செய்கிறார்கள், ஆட்சியாளர்கள் மக்களுடைய குறைகளை கேட்பதற்கு மறுக்கிறார்கள், மதுக்கடைகள் இங்கே மக்களுக்கு இடையூறாக இருக்கிறது, சொல்லுங்கள். அன்பிற்குரிய பெருமக்களே, எனவே அனைத்து சமுதாய மக்களுக்காக போராடுகிற அரசியல் பேரியக்கம். நாங்கள் எதுக்கெல்லாம் போராடி இருக்கிறோம் பட்டியலிடுவதற்கு நேரமில்லை. இந்த தமிழகத்தில் மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதற்காக மாநிலம் தழுவிய போராட்டங்களை Social Democratic Party of India நடத்தியிருக்கிறது.
ஈழத்தமிழர்கள் லட்சக்கணக்கான மக்கள் ஈழத்திலே படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வை கண்டித்து ஈழ விடுதலைக்காக இன்றைக்கும் அந்த மக்களுடைய விடுவிற்காக இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிற ஒரு அரசியல் பேரியக்கம் Social Democratic Party of India. ஈழத்தில் எல்லாரும் முஸ்லிம்கள் இல்லை, அவர்கள் தமிழர்கள், அதையும் தாண்டி அவர்கள் மனிதர்கள். எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை சொல்லுகிற செய்தி, ஆதிக்க சக்திகளை எதிர்த்து போராடுகிற எந்த போராட்டம் இந்த தேசத்தில் நடந்தாலும் அந்த போராட்டங்களுக்கு எஸ்டிபிஐ கட்சி துணை நிற்கும். அது பஞ்சாப்ல போராடு, அசாம்ல போராடு, அது பழங்குடி மக்களாயிரு அல்லது தலித்து சகோதரர்களாயிருக்கு, நீ ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுகிறாயா? ஆதிக்க சக்திகளை எதிர்த்து போராடுகிறாயா? Social Democratic Party of India அந்த போராட்டங்களை யார் முன்னெடுத்தாலும் அவர்களுக்கு துணை நிற்கும், அவர்களோடு சேர்ந்து போராடும். கூடங்குளம் அணு உலைக்கு எதிராக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், இன்றைக்கும் போராடுகிறோம். 64 கிராம மக்கள் போராடுகிறார்கள், பல்லாயிரக்கணக்கான மீனவ சொந்தங்கள் போராடுகிறார்கள். அவர்கள் வெறும் முஸ்லிம்கள் இல்லை. அன்பிற்குரிய பெருமக்களே, விலை உயர்வுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். மீனவர்கள் இந்த கட்சி துவங்கிய உடனேயே நடத்திய முதல் போராட்டம் மீனவர்களுக்கு எதிரான போராட்டம், மீனவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டத்திற்கு எதிரான போராட்டம். தலித்து தோழர்கள் இந்த தமிழகத்தில் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அங்கெல்லாம் Social Democratic Party of India களமாடி இருக்கிறது, போராடி இருக்கிறது. எனவே அனைத்து சமுதாய மக்களும், எல்லா சமுதாய மக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த தேசத்தினுடைய ஒற்றுமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், மத வெறியிலிருந்து இந்த தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஊழல் பெருச்சாளிகளிடமிருந்து இந்த தேசத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால், அரச பயங்கரவாதிகளிடமிருந்து இந்த தேசத்தினுடைய ஆட்சியை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால், நரேந்திர மோடிகள் பேடிகளிடமிருந்து இந்த தேசத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் Social Democratic Party of India முன்னிறுத்தியிருக்கிற வேட்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் நிஜாம் மொஹிதீன் அவர்களுக்கு ஆட்டோ ரிக்ஷா சின்னத்திலே நீங்கள் முத்திரையிட வேண்டும் என்று உங்களிடத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத்.
நமது சின்னம் என்ன? என்ன சின்னத்திற்கு முத்திரையிடுவீர்கள்? என்ன சின்னத்திற்கு முத்திரையிடுவீர்கள்?
ஆட்டோ.
யாருக்கும் மறக்க கூடாது. அன்பிற்குரிய பெருமக்களை, இங்கே திரண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நான் அன்போடு சொல்லுகிற செய்தி, நீங்கள் கேட்பதல்ல, நீங்கள் ஒவ்வொருவர்களும் 1000 பேரை ஆட்டோ சின்னத்திற்கு இந்த வட சென்னையிலே வாக்களிக்கிற வேலையை நீங்கள் துவக்க வேண்டும். செய்வீர்களா? நம்ம குடும்பம் அல்ல, நம்ம உறவுகள் மாத்திரமல்ல, நமது நண்பர்கள் மாத்திரமல்ல, நமது சமுதாயம் மாத்திரமல்ல, ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ, எல்லாரையும் ஒன்று திரட்டுவோம். இந்த வட சென்னையை திரும்பி பார்க்க வைப்போம். வட சென்னையிலே எஸ்டிபிஐ கட்சி ஜெயித்தது. ஏன் ஜெயித்தது? அவர்கள் என்ன சொன்னார்கள், என்ன சொல்லி வாக்கு கேட்டார்கள் என்பதை இந்த நாடே பேச வேண்டும், இந்த நாடே திரும்பி பார்க்க வேண்டும். எனவே நீங்கள் எல்லோரும் ஆட்டோ ரிக்ஷா சின்னத்தில் அன்பிற்குரிய சகோதரர் நிஜாமுதீன் அவர்களுக்கு வாக்களித்து அவரை இந்த தொகுதியினுடைய எம்பியாக, நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்து இந்த நாட்டில் ஏற்பட போகிற மாற்றத்திற்கு நீங்கள் கட்டியும் கூற வேண்டும் என்று உங்கள் அனைவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி. ஜெய் எஸ்டிபிஐ.
லட்சத்திற்காக போட்டியிடும் அரசியலுக்கு மத்தியில் லட்சியத்திற்காக போட்டியிடும் உங்கள் கட்சி எஸ்டிபிஐ. மதுவில்லா மகத்தான தமிழகத்தை உருவாக்க, ஊழலில்லா உன்னத இந்தியாவை உருவாக்கிட, அடித்தட்டு மக்களின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலித்திட வாக்களிப்பீர் ஆட்டோ சின்னத்தில். எதிர்கால உன்னத இந்தியாவை தேர்ந்தெடுக்க, மதவெறியை மாய்த்து மாற்றம் காண வாக்களிப்பீர் ஆட்டோ சின்னத்தில். வீழ்ச்சியில் கிடக்கின்ற நம் தொகுதி எழுச்சியை நோக்கி சென்றிட, நம்முடைய வாழ்க்கை உறுதிக்காக போராடும் உங்கள் கட்சி எஸ்டிபிஐ. மீனவர்களின் பாதுகாப்பிற்காக, ஈழத் தமிழர்களுக்காக, விலைவாசி உயர்விற்கு எதிராக, தலித் சிறுபான்மை மக்களின் நலனுக்காக தொடர்ந்து போராடும் எஸ்டிபிஐ கட்சியின் வேட்பாளர் நூர் ஜியாவுதீன் அவர்களுக்கு ஆட்டோ சின்னத்தில் வாக்களிப்பீர், வெற்றி பெறச் செய்வீர்.